வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு புதிய மாற்றங்கள் மற்றும் சவால்களை வரவேற்கும் மாதமாக இருக்கும். இதில் கிரகங்கள் செயல்படும் விதம், அதன் தாக்கங்கள், தொழில், நிதி, குடும்பம், காதல் வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் ஆகிய அனைத்தையும் அடிப்படையாகக் கொண்டு விவரமாக பார்க்கலாம். அக்டோபர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் நன்றாக இருக்கும் மற்றும் நிறைய நன்மைகளை கிடைக்கும். தொழிலில் சிறந்த முன்னேற்றத்தை காணலாம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஆனால் நீங்கள் தொழில் வளர்ச்சியில் நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். வேலை செய்வோர் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். முக்கிய திட்டங்களில் முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் நீங்கள் செய்யும் சாதனைகளால் மற்றவர்களிடமிருந்து பாராட்டும், புகழும் கிடைக்கும். அக்டோபர் மாதம் பயணங்கள் உங்களுக்கு பல நன்மைகளை தரும். நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்களில் புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குரு பகவான் மூணாம் வீட்டில் இருப்பதால் வருமானம் நிலையானதாக இருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் பண வருமானத்தை அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் தன்னம்பிக்கை மிக அதிகரிக்கும். தொழிலில் வெற்றி பெற புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். புதிய கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகளில் நீங்கள் முன்னேற்றமடைவீர்கள். செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருப்பதால் கூட்டாளிகள் மற்றும் நண்பர்களுடன் நட்புறவு அதிகரிக்கும். சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் தொழிலில் நன்மையான மாற்றங்கள் ஏற்படலாம். நீங்கள் செய்யும் முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய சாத்தியங்கள் அதிகம் இருக்கும். கலை, படைப்புகள், புதிய தொழில்துறைகள் என பல்வேறு துறைகளில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். தொழில் அல்லது தொழில்முறை உறவுகளில் சிறிய சிக்கல்கள் உருவாகலாம். இருப்பினும் நீங்கள் அதை சுலபமாக சரி செய்து விடுவீர்கள். சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் நிதி நிலைமையை மிகுந்த கவனத்துடன் கையாள வேண்டியதாக இருக்கும். நீங்கள் செலவுகளில் கவனம் செலுத்தினால் பண சிக்கல்கள் இல்லாமல் வாழ முடியும். தொழிலில் முன்னேற்றம் இருந்தாலும் அதனுடன் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. நீங்கள் ஆடம்பரங்களிலும் தேவையற்ற செலவுகளிலும் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். செலவுகளை திட்டமிடுதல் முக்கியம். நீங்கள் எடுத்துக்கொள்வது முதலீடுகளில் கவனம் செலுத்தி நீண்ட காலத்திற்கான திட்டத்திற்கான வழிகளை உருவாக்க வேண்டும். பண வழங்குகளில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதை சரியாக கையாள வேண்டும்.
குடும்பத்தில் அமைதி, நிம்மதி இருக்கும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல உறவுகளை பேணுவீர்கள். திருமண வாழ்க்கையில் அமைதி நிலவும். துணையுடன் சிறிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து ஒருவரையொருவர் புரிந்து கொள்வீர்கள். சகோதரர்களிடத்தில் அன்பும் ஆதரவும் காணப்படும். குடும்ப உறவுகள் ஒற்றுமையாக இருக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். அவர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். காதல் வாழ்க்கையில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் நல்ல பேச்சுவார்த்தைகளின் மூலம் அதை சமாளிக்க முடியும். காதல் வாழ்க்கையில் வெற்றியை பெற பொறுமை முக்கியம். உடல் நலம் சற்று பாதிக்கப்படலாம். தசைகளின் வலி, சோர்வு போன்ற சிக்கல்கள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். மனநிலையை அமைதியாக வைத்திருப்பது அவசியம். தியானம், யோகா போன்றவற்றின் மூலம் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க முடியும். சூரியன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக வாழ்க்கையில் அதிக சிந்தனைகள் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் தெய்வீக ஈர்ப்புகள் அதிகரிக்கும். தொலைதூர பயணங்கள் நன்மைகளைத் தரும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றவும். சனி பகவானை வழிபட்டு அன்னதானம் செய்யவும். கோவில்களுக்கு சென்று தெய்வ வழிபாட்டில் ஈடுபடவும். மகர ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் சவால்களும் நன்மைகளும் நிறைந்த மாதமாக இருக்கும். உங்கள் மன உறுதியுடன் செயல்பட்டு அனைத்து சவால்களையும் வெற்றிகரமாக சமாளிக்க வேண்டும். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் அக்டோபர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.